வெண்டக்காய் வத்த குழம்பு பண்ணலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கூட இல்லாமல் வெறும் வெண்டைக்காய் மிளகா பொடி வச்சு ஒரு வத்த குழம்பு பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அது வெறும் கடாயில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த அந்த ஓரமெல்லாம் கருக்கிற மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இப்போ அது ஒரு பக்கம் வறுத்துட்டு இருக்கட்டும். இதில் பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய், ஒன்றரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு மூணு ஸ்பூன் வெல்லம். இது எல்லாத்தையும் சேர்த்து புளி கரைச்சலில் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் இதுக்கு கிடையாது. வெங்காயம் தக்காளி இல்லாமல் வெறும் மிளகாப்பொடி புளி வச்சு இந்த வத்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம், நாலு நாள் வச்சு சாப்பிட்லாம். அடுத்த நாளைக்கு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தோட வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த வத்தலும் இதில் சேர்க்க வேண்டாம். வெறும் நம்ம சு நம்ம அந்த வெ வெண்டைக்காய் வறுத்தோம் இல்லையா, வெறும் கடாயில் அதுவே போதும். வேறு எந்த வத்தலும் இதில் சேர்க்க வேண்டாம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போது ஒரு கடாயில் நான் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் நம்ம பச்சையாக ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுடலாம். சட்டுன்னு பண்ணிடலாம். இதை வெளியில் போய் வந்தோம், ஒரு குழம்பு வைக்க நேரமில்ல, கடகடன்னு ஒரு புளியை கரைச்சி மிளகாத்தூளை போட்டு தாளித்து ஒரு சூப்பரான ஒரு அது வெண்டைக்காய் இல்லாமல் கூட இதை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி கரைச்சலை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் இல்லை அது. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகமாகவே ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தானே, உடம்புக்கு ரொம்ப ஒன்றும் பண்ணாது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அது காரமாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கும்போது நான் ஒரு ஸ்பூன் வெந்தய பவுட்ரு கலந்தேன், அது ரெஜிஸ்டர் ஆகலை. இப்போ வந்து வெண்டைக்காவை நம்ம போட்டுடலாம்.
இது மாதிரி ஒரு தடவை வெண்டைக்காய் குழம்பு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக சீக்கிரமே பண்ணிடலாம். நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்போ வெண்டைக்காய் வாங்கினாலும் இப்படியே தான் பண்ணுவீங்க. நல்லா இதை சுட்ட வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சுண்டி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பிடிச்சிருந்தா அனாமிகா சமையலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. பாய்.